ஒரு நாள் முள்ளிப்பொத்தானை எனும் ஒரு சிறிய கிராமத்தில் நுஸ்லா என்ற ஒரு பெண் வசித்து வந்தாள். அவளுக்கு 5 வயதுடைய ரோஷ்னி என்ற ஒரு மகள் இருந்தாள். ரோஷ்னி மிகவும் புத்திசாலியான பிள்ளையாக இருந்தாள். இவள் அடிக்கடி தாயிடம் வந்து இவளுக்கு தோன்றும் சந்தேகங்களை கேட்பதை வழமையாக கொண்டிருந்தாள். ஒரு நாள் ரோஷ்னி தாயிடம் வந்து, அம்மா, கலப்படம் என்றால் என்ன? அது பாவமாகுமா என்று கேட்டாள். நுஸ்லா சிரித்த முகத்துடன் தனது மகளை அரவணைத்து முன்னைய காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு உண்மை கதையை மகளுக்கு கூறத் தொடங்கினாள். ரோஷ்னி கவனமாக தாய் சொல்லும் அந்த கதையை கேட்டுக்கொண்டிருந்தாள். முன்னைய காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நீதியான அரசர் வாழ்ந்து வந்தார். அவர் மாறுவேடம் பூண்டு தன்னுடைய ஊரிலே வலம் வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இவ்வாறு வலம் வந்து அரசர் தன்னுடைய நாட்டு மக்களின் குறைகளை அறிந்து அதற்கு நிவாரணம் அளிப்பார். இவ்வாறு ஒரு நாள் வழமை போன்று கலீபா உமர் அலி அவர்கள் ஊருக்குள் வலம் வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு வீட்டில் ஒரு தாயும் மகளும் பேசிக் கொண்டிருப்பது அவருடைய காதுக்கு எட்டியது. மகளே, இன்று நமக்கு வியாபாரத்திற்கு போதுமான பால் கிடைக்கவில்லை. அதனால் நம்முடைய இந்த குறைந்த பாலில் நாம் நீரை கலந்து விற்கலாம் என மகளிடம் தாய் கூறினாள். தாய் கூறிய இந்த வார்த்தைகளை கேட்ட மகள் தாயிடம் பின்வருமாறு கூறினாள். அம்மா, இவ்வாறு நாம் பாலில் தண்ணீரை கலப்பது மிகப்பெரிய பாவம் அம்மா. இது நாம் மக்களுக்கு செய்யும் அநியாயம் அம்மா என்று மகள் தாயிடம் கூறினாள். அப்போது அந்த தாய், நீ ஏன் மகள் பயப்படுகிறாய்? கலீபா கூட இங்கு இல்லையே என கூற மகள், உண்மைதான் கலீஃபா உமர் அவர்கள் நம்மை பார்க்கவில்லையாயினும் நம்மை படைத்த அல்லாஹ் எம்மை பார்த்து கொண்டிருக்கிறானே. ஆகவே மறுமையில் நாம் இதை பற்றி விசாரிக்கப்படுவோமே என தன் தாயாரை எச்சரிக்கிறாள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுவோம் என கூறுகிறாள். இதனை செவியுற்ற கலீஃபா அவர்கள் அப்பெண்ணின் நேர்மையான குணத்திற்கும் அல்லாஹ்வின் மீது கொண்ட இரையச்சம் காரணமாகவும் தன்னுடைய அன்பு மகன் ஆசிமுக்கு அப்பெண்ணையே திருமணம் முடித்துக் கொடுக்கிறார்கள். இந்த கதையை நுஸ்லா தன்னுடைய மகள் ரோஸ்னிக்கு அழகாக கூறினாள். அத்துடன் நேர்மையாக இருந்ததன் காரணமாக அந்த ஏழை பெண் கலீஃபாவின் மகனை திருமணம் செய்கிறாள் என்பதை எடுத்து தன் மகளுக்கு கூறினாள். இதனை மகள் தனது உள்ளத்தில் ஆழமாக பதித்துக் கொள்கிறாள். பின்வரும் காலங்களில் ரோஸ்னியும் ஒரு நேர்மை தவறாத பிள்ளையாக